வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Tenkasi மாவட்ட குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மின்சார உயர்வினால் மிகவும் பாதிக்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு ஆலைகளாக மூடப்பட்டு வருகிறது. நூற்றி பன்னெண்டு கிலோவாட்டுக்கு சாதாரணமாக முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்ததை இப்போது நூற்றி அறுபத்தெட்டு வரையும், ஹெச்டி சர்வீஸுக்கு ரூபாய் ஒரு கிலோவாட்டுக்கு முந்நூறு என்பதனை ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலும் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது தமிழக அரசு ஐம்பது கிலோவாட்டுக்கு கீழ் உள்ள மின்சார உபயோகப்படுத்துபவர்களுக்கு சற்று குறைத்திருந்தாலும் பெரும்பான்மையான தொழிற்சாலைகளுக்கும் சிறு தொழில்களுக்கும் இந்த மின்சார கட்டண உயர்வினால் அதிக பாதிப்பு உண்டா உண்டாகிறது. அதனால் உற்பத்தி பொருளுக்கான விலைவாசி உயர்வாக உயர்வாக இருக்கிறதுனால் இந்த தொழில்கள் சர சரியாக நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் கருத்தில் கொண்டு இந்த தொழிற்சாலைகள் மேலும் தொடர்ச்சியாக இயங்குவதற்கு மின் கட்டண உயர்வை, அதுவும் நிலை கட்டணத்தை பழைய கட்டணமாக குறைத்து இந்த தொழில்களுக்கு வாழ்வாதாரம் ஏற்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். மின்சார கட்டண உயர்வினால எல்லாவித தொழிலும் பாதிப்படைந்திருக்கின்றன. சிறு தொழில்களெல்லாம் இரண்டாயிரம் ரூபா கரண்ட் பணம் கட்டுறவங்க நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும், நிலை கட்டணம் என்பது வந்து கரண்டை மின்சாரத்தை பயன்படுத்தாமலே அவர்கள் கட்டணம் கட்ட வேண்டியிருக்கிறது. அதாவது சாதாரணமாக நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டருக்கு வந்து முன்னாடி வந்து முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்தது. அது வந்து நாங்கள் வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு மாதம் கட்ட வேண்டியிருந்தது. அது வந்து இப்போதைக்கு பதினெட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரைக்கும் உயர்வாக இருப்பதனால் மாதம் மாதம் அந்த கட்டணத்தை கட்டுவதனால இந்த தொழிலில் வந்து விலைவாசிகளும் உயர்வாகிறது. மேற்கொண்டும் அந்த தொழிலை வந்து திறம்பட நடத்த முடியவில்லை. இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து தொழில் போட்டிகள் ஜாஸ்தியாக இருக்கிறனால இந்த மின்கட்டண உயர்வு என்பது எங்களுக்கு மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோயில் கோக்கூர் கிராமத்தில் கட்டுமான சிதிலங்களுடன் இருந்த மேட்டு பகுதியை பொதுமக்கள் சுத்தம் செய்தனர். அதில் ஒரு முழுமையான லிங்க சிற்பமும் நந்தியும் கிடைத்தது. இதுகுறித்து குன்றாண்டார் கோயிலை சேர்ந்த சிவச்சாரியார்கள் குமாரசாமி, முத்துசுப்பிரமணியன் குருக்கள் புதுக்கோட்டை தொல்லியல் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து அங்கு தொல்லியல் ஆய்வக கழக நிறுவனர் மங்கனூர் மணிகண்டன் ஆய்வு செய்தார். பண்டைய நிர்வாக உரிமையை வெளிப்படுத்தும் இரண்டு ஆசிரியம் கல்வெட்டுகள், ஒரு துண்டு கல்வெட்டும் கண்டுபிடிக்கப்பட்டது.
ரெண்டு ஆசிரியம் கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஆசிரியம் கல்வெட்டில் தென்கரை நாட்டு வேளாண் அப்படிங்கிற ஒரு வடசு வட பனங்காட்டு நாட்டை சார்ந்த ஒரு இடத்த வந்து ஆசிரியம் பெற்றமைக்கான கல்வெட்டு. அந்த கல்வெட்டு பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தம் பிள்ளை அப்படிங்கிறவர் இங்கே இருக்கக்கூடிய அரையர்கள் அவங்கள்ட்ட இருந்து ஆசிரியம் பெற்றது, அவங்கள பாதுகாக்கிறதுக்கான ஆசிரியம் பெற்றது அந்த கல்வெட்டு சொல்லுது. இந்த கல்வெட்டு வந்து தெளிவாக இல்லை தெளிவாக இல்லை இருந்தாலும் முல்லைன்னு ஒரு பேர் வருது.
மதுரை செல்லூர் சிலோன் காலனியை சேர்ந்தவர் செல்வி. இவருக்கு சொந்தமான வீட்டை அப்பகுதியை சேர்ந்த ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். அதை மீட்டு தரக்கோரி பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனுக்கள் அளித்தும் பயனில்லை. இதனால் வாழ்க்கையை வெறுத்த செல்வி இன்று கலெக்டர் ஆபீஸ் வந்தார். கலெக்டர் அலுவலக வளாகத்தில் செல்வி தனது பையில் மறைத்துக் கொண்டு வந்திருந்த மண்ணெண்ணெய் பாட்டிலை எடுத்து தனக்கு தானே உடலில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த பெண்ணிடம் இருந்து மண்ணெண்ணெய் பாட்டிலை பறிமுதல் செய்தனர். அவரை தல்லாக்குளம் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். செல்வியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கலெக்டர் ஆபீஸில் பெண் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ராஜஸ்தான் செல்லும் இசார் எக்ஸ்பிரஸ் மாலை புறப்பட தயாராக இருந்தது. இதற்காக கேரேஜில் இருந்து லுப் லைன் வழியாக பிளாட்ஃபார்ம் வருவதற்காக சிக்னலுக்காக காத்திருந்தது. அப்போது ஒரு பெட்டியில் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. காற்றின் வேகத்தால் அடுத்த டிராக்கில் வந்த நிஜாமாபாத் திருப்பதி செல்லும் ராயலசீமா எக்ஸ்பிரஸ் ரயிலில் உள்ள ஒரு பெட்டிக்கும் தீ பரவியது. அங்கு வந்த ரயில்வே அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தீப்பிடித்த பெட்டியை தனியாக அகற்றி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். ரயில் பெட்டியில் பற்றிய தீயை தீயணைப்பு வீரர்கள் போராடி அணைத்தனர். ரயில் பெட்டிகளில் பயணிகள் யாரும் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. விபத்து நடந்த இடத்தில் துரிதமாக பணிகளை பணியாளர்கள் மேற்கொண்டதால் மற்ற ரயில்கள் செல்வதில் இடையூறு ஏற்படவில்லை. ரயிலில் மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டதா என ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சியில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் திருச்சி மதுரை ரோட்டில் உள்ள பஞ்சப்பூரில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா குறித்து திருச்சி கலெக்டர் சரவணன் செய்தியாளர்களிடம் கூறினார்.
திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து முனையத்திற்கு வந்து செல்லும் பயணிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவு, சிற்றுண்டி, தேநீர், காஃபி மற்றும் குளிர்பானங்கள் போன்ற உணவுப் பொருட்கள் விற்பனைக்கு இருபது தேநீர் கடைகள், பனிரெண்டு உணவகங்கள் மற்றும் பத்து ஸ்நாக்ஸ் விற்கிற கடைகள், ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், அந்த பொருள் அந்த கடைகள் எல்லாமே வந்துட்டு பத்து, மொத்தம் இருபது டீ கடைகள், பனிரெண்டு உணவகங்கள் மற்றும் பத்து ஸ்நாக்ஸ் விற்கும் கடைகள் வந்துட்டு அரேஞ்ச் செய்யப்பட்டிருக்கு. பஞ்சப்பூர் பேருந்து முனையத்தை ஒவ்வொரு மணி நேரமும் சுத்தம் செய்ய, தூய்மையாக பராமரிக்க இருநூத்தி இருபத்தி எட்டு பணியாளர்கள் நியம நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். பயணிகளின் தேவைக்கேற்ப ஆட்டோ, டாக்ஸி மற்றும் இ டாக்ஸி சேவைகள் வழங்குவதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு புதிதாக வரும் பயணிகளுக்கு பேருந்து முனையத்தில் ஹெல்ப் உதவி செய்வதற்காக முப்பது பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்குரிய பயிற்சி வந்து இன்னும் இன்னைக்கு மதியத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பேருந்து முனையத்திற்குள் நடந்து செல்ல சிரமப்படும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் பயன்பாட்டிற்காக மூன்று எண்ணிக்கையிலான பேட்டரி வாகனங்கள் தயார் நிலையில் உள்ளது. பக்கீஸ் மூணு பக்கீஸும் நம்ம பஸ் ஸ்டாண்டில் வச்சுருக்கோம்.
பேருந்து நிலையத்தில் ஒரு மருத்துவ குழு இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும். ஒரு ஆம்புலன்ஸ் வசதியும் அங்கே செய்யப்பட்டிருக்கு. காலையில் சிட்டி சர்வீசஸ் நமக்கு டிஎன்எஸ்டிசி சிட்டி சர்வீசஸ் அஞ்சு மணிக்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுது சிட்டியில் மத்திய பேருந்து நிலையத்தில். புதிதாக நம்ம பஞ்சப்பூர் பேருந்து முனையத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுனால அதிக பேசஞ்சர்ஸ் வருவாங்கங்கிறத கருத்தில் கொண்டு சிட்டி பஸ்ஸஸ் காலையில் மூன்று மணிலேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் கூட்டுறவு சங்க மாநில பதிவாளர் கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகள் பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் கட்டாயம் என அரசு அறிவித்துள்ளது. இதன்படி உற்பத்தி செலவின் அடிப்படையில் மட்டுமே பயிர்க்கடன் வழங்கப்படும். இதனால் விவசாயிகளுக்கு மிக குறைந்த தொகையே பயிர்க்கடனாக கிடைக்கும். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் சிபில் ஸ்கோர் திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி மத்திய கூட்டுறவு வங்கி தலைமை அலுவலகத்திற்குள் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் புகுந்தனர். அங்கு மேல் சட்டை இல்லாமல் தரையில் படுத்து உறங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐயா கண்ணு உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை போலீசார் கைது செய்து சிறை காவலில் வைத்தனர்.